எல்லாத்துக்கும் ஹாய், வணக்கம் and welcome back to Jaya's life. இன்னைக்கு நம்ம வீடியோல அழகா இருக்கிறது இம்பார்ட்டனா இல்ல ஸ்மார்ட்டா இருக்கிறது இம்பார்ட்டனா அப்படிங்கறத பத்தி தான் பேச போறோம். எப்படி நம்ம நம்மள ஸ்மார்ட்டா வந்து பிரசன்டேஷன் பண்றது அப்படிங்கறத பத்தி ஒரு சில விஷயம் உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். இதுக்கு முன்னாடி என்னோட ஸ்கூல்ல நடந்த ஒரு அனுபவத்தை சொல்றேன். அதாவது ஸ்கூல்ல எல்லாத்துக்குமே இது வந்து கண்டிப்பா ரிலேட் ஆகும். நம்ம ஒரு நல்ல ஒரு கேங்ல இருப்போம், கேர்ள்ஸ் கேங்கு இல்ல ஒரு பாய்ஸ் கேங்கு, நம்ம மிங்கிளா கூட இருப்போம், கேர்ள்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா இருப்போம் இல்லைங்களா? அந்த டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சில பசங்களுக்கு சில பொண்ணுகளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா நிறைய ஃபேன்ஸே இருப்பாங்க. அதாவது ஒன்னா அவங்க கலரா இருப்பாங்க, இல்லாட்டி அவங்களோட கர்லி ஹேரா இருக்கலாம். பேசிக்கா வந்து எல்லாரும் கலரா இருக்கிறவங்க மேல கொஞ்சம் அட்ராக்டிவா இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க கொஞ்சம் அழகா இருக்கிறதுனால அவங்களோட ஹேர் ஸ்டைல்ஸ் எல்லாமே வந்து அவங்களை இன்னுமே வந்து எடுத்து காட்டிட்டு இருக்கும். அந்த டைம்ல நம்ம கொஞ்சம் கருப்பாவோ இல்ல நம்ம கொஞ்சம் சுமாராவோ இருக்கிற டைம்ல அந்த டீம்ல இருந்தோம் அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த டீம்ல வந்து சும்மா ஒரு மாதிரி ஏதாவதுக்கு எடுபுடி மாதிரி இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல்ல கொண்டு போயிருக்குமே தாண்டி நம்மளுக்குன்னு ஒரு செலிப்ரேஷன் இல்ல நம்மளுக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் அங்க கிடைச்சிருக்குமா அப்படின்னு கேட்டா கிடைக்காது. அந்த டைம்ல எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்போம். ஓகே, நமக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க மாட்டேங்குது. அதாவது அந்த டைம்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்தோட பார்வையும் நம்ம மேல இருக்கிறங்கிற ஒரு அட்டென்ஷன் வந்து அந்த ஸ்கூல் டைம், காலேஜ் டைம் அந்த மாதிரி இருக்கும். எனக்கு காலேஜ் டைம்ல பெருசா அனுபவம் கிடையாது, அதனால நான் ஸ்கூல் டைம்ல சொல்றேன். காலேஜ் வந்து நான் உமன்ஸ்ல படிச்சங்காட்டி எனக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனைன்னு இதுலயும் சொல்ல வரல, இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்து ஸ்கூல்ல வந்து இருந்துட்டே இருந்த மாதிரி இருந்தது. எனக்கு கூட நான் ரொம்ப டவுன் ஆகுற மாதிரி இருக்கும். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயும் மத்தவங்க எல்லாரும் வந்து அவங்களுக்குன்னு ஒரு எப்பவுமே ஒரு இமேஜ் வச்சுக்கிட்டே இருக்கிறப்போ நான் வந்து நினைச்சிருக்கிறேன் அழகா இல்லாததுதான் ஒரு குறையோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப யோசிச்சு பார்த்தேன் அப்படின்னா அந்த ஸ்மார்ட்டா அவங்கள காமிச்சுக்கிட்டாங்க இல்லைங்களா ஸ்கூல் டைம்ல, அவங்களோட ஹிஸ்டரிஸால இப்ப எடுத்து பார்த்தா அப்படின்னா ஒண்ணுமே இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. அது வந்து அந்த டைமோட போயிருச்சு, அவங்கள அழகா காமிச்சுக்கிறதோட அது அந்த டைம் அப்படியே விட்டுட்டாங்க. ஆனா இப்ப எப்படி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நாம வந்து அதை ஒரி பண்ணிக்கிட்டு ஆனா நம்மளை நம்ம செதுக்கி அவங்களுக்கு முன்னாடிதான் நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். ஸோ அழகா இல்லைன்னு வந்து யாருமே கவலைப்பட வேண்டியதில்லை, நம்ம ஸ்மார்ட்டா இருந்தா போதும். ஸோ ஸ்மார்ட்டா இருந்தா போதும்னு சொல்றீங்க, அது எப்படி ஸ்மார்ட்டா இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சில விஷயம் வந்து நீங்க கேக்குறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. இதுக்காக தான் உங்களுக்கு ஒரு 7 tips வந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இப்ப டிப்ஸுக்குள்ள போயிடலாங்களா? ஃபர்ஸ்ட் டிப் வந்து பாத்தீங்க அப்படின்னா செல்ஃப் அவேர்னஸ். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. என்னோட பலம் என்ன, என்னோட பலவீனம் என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து உங்களோட வாழ்க்கையை ஒரு ஸ்டடி பண்ணி கொண்டு போயிருவீங்க. இது தெரியாம இருக்கிற வரைக்கும் தான் அப்படியே ஒரு தள்ளாடிட்டு அந்த சைடும் இந்த சைடும் போய் வர மாதிரி இருக்கும். நமக்கு என்ன வரும் என்ன வராது அப்படிங்கிறத confident ஆ நம்மளுக்கு தெரிய ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப அழகா போற மாதிரி இருக்கும். Tip number 2, communication.
நம்ம பேசுறத வச்சுதான் நம்மளை வந்து இமேஜின் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு ஒரு இமேஜும் இருக்குமாங்க. இவங்க இப்படிதான் அப்படிங்கிறத நம்ம பேசுறத வச்சுதான் வந்து அவங்க புரிஞ்சுக்குவாங்க. சோ சில நேரத்துல வந்து பேசாம இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. சில நேரத்துல பொலைட்டா பேசிட்டு வெளியே வர்றது நல்லது. ஒரு சில மனுஷங்க இருப்பாங்க, அவங்க வந்து ரொம்ப நெகட்டிவ் பர்சனா இருப்பாங்க. ஆனா அவங்களோட பேசுற விதத்துல யாருமே சொல்ல முடியாது அவங்க நெகட்டிவ் அப்படின்னு. எப்படி அப்படின்னா பழத்துல ஊசி குத்துற மாதிரி பேசுற மாதிரியே இருப்பாங்க. அந்த ஒரு ஹேபிட் வந்து நம்மளுக்கு சுட்டு போட்டாலும் வர மாட்டேங்குது, கோபம் வர்றதுல சட்டுன்னு கோபம் வந்துருது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுங்களா? சிறகடி காசை முத்து மாதிரி அந்த மாதிரிதான். அந்த மாதிரி இருக்கிற ஹேபிட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ரோல்லயே காமிச்சிருப்பாங்க, அவனை எல்லாரும் கெட்டவன் கெட்டவங்கிற மாதிரி. ஆனா அவன் நிறைய நல்லது பண்ணிருப்பான். அந்த மாதிரிதான் நம்மளோட ஒவ்வொரு லைஃப் ஸ்டைலையும் நம்ம வந்து படக்கு படக்குன்னு வந்து வெடிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இருப்போம். ஆனா நமக்குள்ள எதுவுமே கிடையாது. ஆனா அந்த மாதிரி ஆளுக பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டே எல்லாத்துக்கிட்டையும் அந்த வெஞ்சன்ஸை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பேருமே வந்து இருக்காது. டிப் நம்பர் 3, உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இது தப்பு, நான் பண்ணினது தப்புன்னு நீங்க ஃபீல் பண்ணுனீங்கன்னா, அதாவது 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சண்டை போட்டிருப்போம், அந்த சண்டையில எந்த ஒரு இதுவுமே கிடையாது, கான்செப்டே கிடையாது. ஆனா சண்டை போட்டோம், ஏன் போட்டோம் எதுக்கு போட்டோன்னு தெரியாது. சம்டைம்ஸ் மூட் கூட ஸ்விங் ஆகும். பீரியட்ஸ்க்கு முன்னாடியோ இல்ல பீரியட்ஸ் டைம்லயோ பீரியட்ஸ்க்கு அப்புறம் இல்ல பீரியட்ஸ் கரெக்ட் 10 டேஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு மூட் ஸ்விங் ஆகிற மாதிரி இருக்கும். அப்பெல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு நமக்குள்ள ஏதோ ஒண்ணு வந்து சின்ன ஒரு விஷயம் கூட நமக்கு ரொம்ப பெருசா தெரியிற மாதிரி இருக்கும். அந்த டைம்ல கொஞ்சம் கண்ட்ரோல்டா இருந்தோம் அப்படின்னா சரி ஓகே நான் கான்சன்ட்ரேட்டா இருக்கிறேன், இப்ப இந்த சண்டை தேவையா அப்படிங்கறத நம்ம ஒரு சில சமயம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு புரிதலோட ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போனோம் அப்படின்னா பெருசா சண்டையும் ஆகாது, கேட்க வேண்டிய விஷயத்த வந்து கேட்டு முடிச்ச மாதிரியும் இருக்கும். அது மட்டும் இல்லாம அப்படியே சார்ட் அவுட் ஆன மாதிரி இருக்கும். இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா ஏதாவது புக்கு படிங்க, meditation பண்ணுங்க, prayer பண்ணுங்க. அது மட்டும் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வீடியோ பாருங்க, மோட்டிவேட் வீடியோவோ இல்லை உங்களை வந்து பாசிட்டிவா வச்சுக்கிறதுக்கான ஒரு வீடியோ, அந்த மாதிரி ஒரு டைம்ல பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். டிப் நம்பர் 4, நம்ம எப்படி வந்து நம்மளை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதுல ஒரு சில விஷயம் இருக்குது. அதாவது நம்மளுடைய பாடி லாங்குவேஜ். பாடி லாங்குவேஜ் அப்படிங்கும்போது நாம போய் ஒரு பெரிய ஆள்கிட்டயோ இல்லை நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆஃபீஸர் கிட்ட நின்று பேசும்போது ஒரு மாதிரி தள்ளாடிட்டே பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அது கொடுக்குற மரியாதை கிடையாது இல்லைங்களா? நாம வந்து பார்க்கறதுக்கு நல்லா ஸ்ட்ரக்சரா, அது மட்டும் இல்லாம நல்லா போஸ்ட், நல்லா எப்படி சொல்றது, அப்படியே போஸ்டராட்ட நின்று ஐ கான்டாக்ட் கொடுத்து அவங்க கிட்ட பேசும்போது இன்னுமே நம்ம வந்து கான்சியஸா இருப்போம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கும் நம்ம மேல வந்து ஒரு இம்ப்ரெஷன் வந்து கிரியேட் ஆகும். Tip number 5, discipline. Discipline அப்படிங்கிறது வந்து கரெக்டான ரொட்டீன் ஃபாலோ பண்றது. அதுக்கு மட்டும் இல்லாம டைமை வந்து கடைபிடிக்கிறது. இந்த டைம்ல நான் இதுதான் செய்வேன், இந்த டைம்ல நான் இதுதான் செய்வேன் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம ஒரு சைலண்டான ரெஸ்பெக்ட் வந்து என்ன சொல்ல அப்படின்னா ஒரு கேரண்டியை வந்து உங்களுக்கு கொடுக்கும். நம்ம சைலண்டா ஒரு விஷயத்துல இருந்து கடந்து போறோம் அப்படின்னா இந்த விஷயம் வந்து தப்புன்னு நம்மளுக்கு புரியுது, ஆனா நம்ம எடுத்து சொன்னா நம்மளுக்கு என்ன சுச்சுவேஷன் வரும்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாம் எடுத்து சொல்லியிருப்போம், அதனால நமக்கு கெட்ட பேர் வந்து உங்களுக்கு அனுபவம் இருக்கும். ஸோ அதை அப்படியே சைலண்டா மூவ் ஆன் ஆகி போறதுங்கிறது வந்து நமக்கு ஒரு நல்ல லைஃப் தான் அது வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதனால நம்ம எந்த விதத்திலையும் தாழ்ந்து போறவங்க கிடையாது. Sixth, emotional control. அமைதியா இருக்கிற ஒரு பர்சன் தான் ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க. ஸோ நம்ம ரொம்ப வந்து டென்ஷன் பண்ணிக்க வேண்டாம், நம்மளை இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதுக்கு வந்து பொறுமையா அதை ஹேண்டில் பண்ணுங்க, கொஞ்சம் அமைதியா அதை விடுங்க, ஆற போடுங்க. அந்த டைம்ல உங்களால ரொம்ப முடியலன்னா ஒரு டீப் பிரீத் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் meditation பண்ணிட்டு அதை அப்படியே விட்டுருங்க. Tip number 7, confidence without ego. ஸ்மார்ட்டா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து confident, நம்மளோட தன்னம்பிக்கை. அது மட்டும் இல்லாம நம்ம சிம்பிளா சாதாரணமா இருக்கிறது, நம்மளை ஒண்ணும் வந்து சும்மா தாட்டு பூட்டுன்னு வந்து நம்மளை பெருமைப்படுத்திக்கிறது வந்து கிடையாது. தன்னம்பிக்கையாவும் அகந்தை இல்லாமலும் இருந்தோம் அப்படின்னா இது எல்லா விஷயமுமே சாத்தியமாகும். ஸோ உங்ககிட்ட நான் 7 விஷயம் வந்து ஸ்மார்ட்டா இருக்கிறத பத்தி ஷேர் பண்ணிருக்கிறேன். அழகா இல்லாம இருக்கலாம், நம்ம எல்லாரும் ஸ்மார்ட்னஸ் தான். Thank you.